செங்கோடின் கீழே போராட்டம் நடத்தின உடனே பத்தி எரிதில்லை உனக்கு, கிள்ளி மிளகாய் கிள்ளி வச்ச மாதிரி எரிதில்லை உங்களுக்கெல்லாம் எரிச்சல் ஆகுங்கடா. நீ ஆடு மகனே, நீ ஆடு, உனக்கு எரிச்சல் ஆகணும். இந்த எரிச்சல்ல பாருங்க, ஒரு தொழிலாளி வர்க்க போராட்டத்துல யாரெல்லாம் அணி சேர்றாங்க பாருங்க, யாரெல்லாம் உழைக்கும் மக்கள் பக்கம் நிக்கிறாங்களோ, பல்வேறு கருத்து திமுகவுக்காக வாக்கு கேட்ட இடதுசாரிகள், இடதுசாரி அறிவுஜீவிகள், பத்திரிகையாளர்கள், இப்ப எல்லாம் என்ன சொல்றாங்க, திமுக பார்த்து சொல்றாங்க, அந்த அமைச்சர் ஒழுங்கா தலையிடல, சிஎம்ஏ நீங்க முடிச்சிருந்தாங்க. பத்திரிகையாளர் என் ராம் அவர் எல்லா நிகழ்ச்சியிலும் திமுக முதலமைச்சரோட பங்கேற்றிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, முதல் யூனியனை ரெக்கனைஸ் பண்ணி பேசுன்றார். ஆழி செந்தில்நாதன் திமுகவுடைய பல்வேறு விஷயங்களுக்காக பின்னாடி அவர் சொல்றாரு. பூ உலகில் சுந்தரராஜன் சொல்றாரு. திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவரு வந்து ட்வீட் போடுறாரு. பல எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, தொழிலாளி பிரச்சனை சேருன்றாங்க. அப்போ என்னன்னா, ஒரு இடதுசாரி கருத்திற்கு பின்பாக மனிதநேயத்தை விரும்பக்கூடியவர்கள், மானுடத்தை நேசிக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர்றாங்க. அது வந்து என்னன்னா, சாதி திமிர்ல இருக்கவனுக்கு, மத திமிர்ல இருக்கவனுக்கு, கார்பரேட் ஆதரவுக்கு எரியும். உனக்கு எரியுதுன்னா எனக்கு மகிழ்ச்சி, எரியட்டும்.
இதுல பாதிக்கப்படுறது யாரு?
பாதிக்கப்படுவது கார்பரேட்டுகள், பயனடையப்படுவது உழைக்கும் வர்க்கம். ஜாதி ஆதிக்கம் திரும்ப எல்லாரும் அடிமையா இருந்தாங்க. ஒரே ஒரு ஊர்ல வந்து ஒருத்தன் வந்து ஏன்டா நான் அடிமையா இருக்குன்னு கேள்வி கேட்ட உடனே அடக்குனானு பார்த்தீங்களா ஆண்டைங்க. ஏன் அடக்குனா எல்லா ஊர்லயும் கேள்வி கேட்டுருவான், உரிமை கேட்பான். அதே புத்தி தான் இங்க வர விஷயங்கள். எல்லா இடத்துலையும் உரிமைகள் வேணும். என் உரிமை கேட்டாலும் உனக்கு கொதிப்புறதா என்ன அர்த்தம்? நீ நல்லா இருக்கிற, நான் என்னோட உழைப்பை செலுத்துறேன், உரிமையை கேட்கணும். உரிமை எப்படி கேட்கறான்? சட்டம் சொல்ற அடிப்படையில் கேட்கறேன். இல்லைன்னா பிரச்சனை இருக்கு உங்களுக்கு. ஆயிரத்தி ஐநூறு ஒர்க்கர் போலீஸ் அடக்குமுறை ஊடா போய் தேடுற வழக்கு போடுறாங்க.
வழக்கு இப்ப போடுறாங்களா, அறுநூறு பேர்த்துக்கு மேல வழக்குன்றாங்க.
ஏங்க ஜெயலலிதா போட்டுதுங்க அரசு உயிர் அத்தனை பேரும் லட்சக்கணக்கான பேர் ஒரே இல்ல தள்ளுபடி விட்டுச்சுங்க. ஜெயலலிதாவே சந்திச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. போராடின அரசு ஊழியரே ஸ்ட்ரைக் இல்லீகல்னு சொல்லி கோர்ட்டு காரி தூக்கிட்டு போயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. உன் வழக்கு உன் சட்டம்னா ஒர்க்கிங் கிளாஸ் பார்த்துக்கும். இதெல்லாம் பார்த்தலாம் பூச்சாண்டி காமிக்க முடியாது.